மதுரையில் 2 நாட்கள் நடைபெறும் நாட்டின நாய்கள் கண்காட்சி. ஏராளமான நாட்டின் நாய்கள் கண்காட்சியில் பங்கேற்றன. மதுரை கென்னல் கிளப்புடன் இணைந்து இந்திய நாட்டின நாய்கள் சங்கத்தின் தமிழ்நாடு பிரிவு சார்பாக நாட்டின நாய்கள் கண்காட்சி மதுரை தமுக்கம் மைதானத்தில் 2 நாட்கள் நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை, முதல் ஹவுண்ட், பசினி ஹவுண்ட் உள்ளிட்ட 8 வகையான இந்திய நாட்டின நாய்கள் பங்கேற்றன. 2 நாட்கள் நடைபெறும் கண்காட்சியில் முதல் நாளான இன்று நாட்டின நாய்களும் நாளை வெளிநாட்டு நாய்களும் பங்கேற்க உள்ளது. நாயின் வயது, நிறம், உயரம், எடை, கட்டளையை பின்பற்றும் திறன் போன்றவைகளின் அடிப்படையில் சிறந்த நாட்டின நாய் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும்.